சிவகங்கை அருகே எனாபுரம் கிராமத்தை சேர்ந்த நாகவேலின் மகன் சந்தோஷ், இவர் சிவகங்கையில் உள்ள மன்னர் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இவரும் இவரது நண்பரான சூர்யாவும் எனாபுரத்திலிருந்து சிவகங்கைக்கு மினி பேருந்தில் பயணித்துள்ளனர். பேருந்தில் கூட்டம் அதிகரித்ததால் இருவரும் படிக்கட்டில் தொங்கியபடி வந்துள்ளனர். பேருந்து நிலையத்திற்கு அருகே உள்ள பாலத்தை கடந்த நிலையில் அருகில் தனியார் பள்ளி வேன் வாகனத்தை முந்தி செல்ல முயன்றபோது ஓட்டுநரின் கவனக்குறைவால் இரு பேருந்துகளும் பக்கவாட்டில் மோதி கொண்டது. இதில் படியில் பயணம் செய்ய சந்தோஷ் இடுப்பில் பலத்த காயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் பரிதாபமாக உயிரிழந்தார்.
பேருந்து நிலையத்திற்கு அருகே உள்ள பாலத்தை கடந்த நிலையில் அருகில் தனியார் பள்ளி வேன் வாகனத்தை முந்தி செல்ல முயன்றபோது ஓட்டுநரின் கவனக்குறைவால் இரு பேருந்துகளும் பக்கவாட்டில் மோதிக் கொண்டது. இதில் படியில் பயணம் செய்ய சந்தோஷ் இடுப்பில் பலத்த காயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் பரிதாபமாக உயிரிழந்தார்.